ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, ஒரு 2 நாளாகவே நிறைய கமெண்ட்ஸ் வந்துகிட்டே இருக்குது. அந்த கமெண்ட்ஸில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் எங்கே டைலரிங் கற்றுக்கிட்டீங்க, எப்படி கற்றுக்கிட்டீங்க, அதை பற்றி சொல்லுங்கள் சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதாவது ஒரு 2-3 நாளாக தான் இந்த கமெண்ட் அதிகமாக வருது. அது இல்லாமல் அந்த கமெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா லைக் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் போட்டிருந்தீங்க. எப்படியோ ஒரு 20 பேருக்கு மேலே இதே ஒரு கொஷினே கேட்டிருந்தீங்க, அக்கா இதுக்கு ஒரு வீடியோ போடுங்க, சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் 2 வருஷம் ஜேர்னிலாம் இல்லை, இது ஒரு எப்படியும் ஒரு 18 வருஷத்துக்கு மேலே இருக்கும். அதனால் இது ஒரே வீடியோவில் என்னால் சொல்ல முடியாது. அதனால் பார்ட் 1 பார்ட் 2 நான் சொல்கிறேன். இந்த பார்ட் 1ல் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பேசிக்லேருந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணேன் அந்த மாதிரி இருக்கும். அது இல்லாமல் எப்படி டைலரிங் கற்றுக்கிட்டேன், அந்த சின்ன சின்ன டிப்ஸ்லாம் இதில் எல்லாமே இருக்கும். அப்புறம் செகண்ட் வீடியோவில் பார்ட் 2ல் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எப்படி வந்து இது ஒரு ப்ரொஃபஷனலாக எப்படி எடுத்துகிட்டு போனேன், அது மட்டும் இல்லாமல் யூடியூப் எப்படி ஸ்டார்ட் பண்ணலான்னு ஒரு ஆர்வம் வந்துச்சு. அது இல்லாமல் டைலரிங் ஷாப் ஓப்பன் பண்ணுறது, அடுத்தது டைலரிங் ஷாப்புக்கு அடுத்தது என்ன பண்ண போகிறேன், இந்த மாதிரி டிப்ஸ்லாம் அதுக்கு அடுத்த பார்ட் 2ல் இருக்கும். இப்போ பார்ட் 1ல் நம்ம இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைபும் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்தீங்கன்னா எல்லாருமே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எப்போ நீங்கள் டைலரிங் கிளாஸ் ஜாயின் பண்ணீங்கன்னு எல்லார்ட்டையும் கேட்டாலும் எல்லாருமே மேக்ஸிமம் இந்த பதில் தான் சொல்லுவாங்க. இந்த 10th leave 12th leave தான் நம்ம மேக்ஸிமம் வந்து இந்த கிளாஸ்க்கே போவோம். நீங்களும் அப்படி தான் போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது மாதிரி போனது தான் நான். ஒரு 10th லீவில் நான் டைலரிங் கிளாஸ் போனேன். அது பார்த்தீங்கன்னா நான் டைலரிங் கிளாஸுக்கு போகணுன்னு போகல, டைப்புக்கு தான் ஃபஸ்ட்டு நான் போனேன். நானும் என் ஃப்ரெண்டும் டைப் கிளாஸ் போனோம். டைப் அதே ஒரே ரூமில், அதாவது ஒரே ஆள் தான் டைப்பும் நடத்துகிறாங்க, அந்தாண்ட வந்து டைலரிங் நடத்துகிறாங்க. நாங்கள் ஒரு ஃபஸ்ட்டு ஒரு 10 நாள் பார்த்தீங்கன்னா டைப் தான் போனோம். அதுக்கப்புறம் பக்கத்து ரூம்லேயே வந்து டைலரிங் வந்து நடத்தியிருந்தாங்க. அப்பயும் நான் போகல. என் ஃப்ரெண்டு தான் வந்து அதை டைலரிங்கு போய் ஜாயின் பண்ணா. அப்புறம் நம்ம சும்மா தானே இருக்கோம், நம்மளும் போகலான்னு சொல்லிட்டு வீட்டில் கேட்டேன். எங்கள் அப்பா அம்மா ரெண்டு பேரும் ஓகே போயிட்டு வா, சும்மா தானே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் சரி நம்மளும் டைலரிங் போகலான்னு சொல்லிட்டு நம்ம போய் டைலரிங் கிளாஸ் வந்து ஜாயின் பண்ணேன். இது எங்கள் ஊர்லேயே தான், ஒரு கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. எங்கள் வீட்டிலேருந்து ஒரு கிலோமீட்டர் வந்து கிளாஸ் இருக்கும். சைக்கிளில் போய் தான் வந்து கிளாஸ் போகிற மாதிரி இருக்கும். டைப்புக்கு போய் டைப் பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஹவர் டைப்னா 2 ஹவர்ஸ் வந்து நம்ம டைலரிங் இருக்க மாதிரி இருக்கும். மொத்தம் 3 ஹவர்ஸ் முடிச்சுட்டு நம்ம மதியம் லஞ்சுக்கு அந்த மாதிரி வர மாதிரி இருக்கும். ஒரு மணி 2 மணிக்கு நம்ம வந்து முடிக்கிற மாதிரி இருக்கும். அது என்னென்னா 10th சமயத்தில் நம்ம போனதுனால அந்த அளவுக்கு மெச்சூரிட்டிலாம் சுத்தமாக இல்லை. ஏதோ சும்மா அதெல்லாம் அந்த ஒரு லீவில் எல்லாத்தையும் புதுசாக கற்றுக்கணும்னு ட்ரை பண்ணுவாங்களா, அந்த மாதிரி நம்மளும் வீட்டில் ஃப்ரீயாக இருக்கும், ஏதோ ஒன்று கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். டைப் நல்லா பண்ணேன். ஆனால் டைலரிங் பார்த்தீங்கன்னா எனக்கு அப்புறம் சுத்தமாக வரவே இல்லை.
அங்கே வந்து கற்றுக் கொடுப்பாங்க. நான் அவங்க சொல்லும்போது புரிகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் எனக்கு சுத்தமாக புரியவே புரியாது. பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் கட்டிங் எல்லாமே ஒரு அங்கே என்னென்னா ஒரு மாதம் கோர்ஸு, 1.5 மாதம் தான் நினைக்கிறேன் கிளாஸ் போனோம். அந்த 1.5 மாதத்துல பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் ப்ளவுஸ் சொல்லிக் கொடுத்தாங்க, லைனிங் ப்ளவுஸ் சொல்லிக் கொடுத்தாங்க. அது இல்லாமல் சுடிதார் நார்மல் டாப், அப்போல்லாம் டாப்பு மட்டும் தானே, மேக்ஸி டைப்பு அந்த மாதிரிலாம் எதுவுமே மாடல்லாம் எதுவுமே இல்லை. ப்ளைனாக ஒரு நார்மல் டாப் இருக்குங்களே, நார்மல் டாப் நார்மல் ஃபேண்ட்டு, ஒரு சுடிதார் செட்டு மட்டும் அப்படி சொல்லி கொடுத்தாங்க. அது வந்து ஒன்று வந்து சேரீயில் சொல்லி கொடுத்தாங்க, இன்னொன்று வந்து பீஸாக நம்மளை வாங்கிட்டு வர சொல்லி சொல்லி கொடுத்தாங்க. அது பார்த்திங்கன்னா ப்ளவுஸுமே அப்படி தான், அவங்களே கட் பண்ணி கொடுத்துருவாங்க. பக்கத்துலேருந்து இப்படி தைங்க தைங்கன்னு சொல்லுவாங்க. அவங்க சொல்ல சொல்ல நானும் தைச்சேன், ஒரு ப்ளவுஸ் தைச்சேன். ஆனால் அது எதுவுமே ஃபிட்டிங்லாம் சுத்தமாக இல்லை. இங்கே லூஸு அங்கே லூஸு அப்படின்னு இருந்துச்சு. எனக்கு அப்போ தெரியல, அப்போ நம்ம தப்பாக கற்றுக்குறோம் அப்படின்னு புரியல. அதை நான் இப்படி தைச்சிருக்கேன்னு சொல்லும்போது அந்த டீச்சர் என்ன சொன்னாங்க, இது நீ இங்கே நிறைய மடிச்சிட்ருப்ப, அதான் இங்கே லூஸ் வருது, இங்கே இது ஏதோ ஒழுங்காக தைக்கல, அதான் அப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி நம்மளுக்கு இது செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு நான் அதுக்கப்புறம் அதை விட்டுட்டேன். அதே மாதிரி சுடிதாரும் ஒன்று தைச்சேன், அவங்க சொல்ல சொல்ல தான் தைச்சேன். அது என்ன ஃபால்ட் வந்துச்சுன்னா நெக்கு ரொம்ப அகலம் ஆயிடுச்சு. அது ஷோல்டரில் நிற்கவே நிற்காது. அது நார்மல் டாப் நான் போட்டாலே எனக்கு ரொம்ப இறக்க இறக்கம் வரும். அதனால் இது வந்து எனக்கு வரல, எனக்கு டைலரிங் சுத்தமாக வரல அப்படின்னு சொல்லிட்டு நான் அதோடு அதை அந்த சாப்டர் அப்படியே முடிச்சிட்டேன். டைலரிங்கிறதே நான் ஃபுல்லாக முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் நான் பழகவும் இல்லை, ட்ரை பண்ணி பார்க்கவும் இல்லை. அந்த ஒரே ஒரு டாப்பு ஒரு ப்ளவுஸ்லேயே வந்து இது எனக்கு சுத்தமாக வராதுன்னு சொல்லிட்டு நான் அதை மூட்டை கட்டி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த +1லலாம் ஒகேஷ்னல் கிளாஸ் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வந்து வாரத்துக்கு ஒரு வாட்டி நம்ம வந்து டைலரிங் கிளாஸ் வந்து எங்களுக்கு இருக்கும், சரிங்களா. அந்த கிளாஸில் பார்த்திங்கன்னா அதே பேசிக்லேருந்து ஆரம்பித்தாங்க. பேசிக்லனா அந்த வாரத்துக்கு ஒரு நாள் வந்து நம்ம எங்களுக்கு டைலரிங் கிளாஸ் இருக்கும். அதில் பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் ப்ளவுஸ்லேருந்து அப்போ வந்து அங்கே தைக்க எனக்கு வந்துட்டு அந்த 10th படிச்சதெல்லாம் சுத்தமாக ஞாபகம் எதுவுமே ஞாபகம் இல்லை எனக்கு. அந்த +1 +2ல் அந்த வீக்லி ஒன்ஸ் இருக்கும். அந்த ஒன்ஸில் போயிட்டு பேசிக் தான் அங்கேயும் சொல்லிடுவாங்க, ரொம்ப டீட்டெயிலெலாம் சொல்லித்தர மாட்டாங்க. ஆனால் ஓரளவுக்கு எனக்கு புரிஞ்சுது. ப்ளவுஸ் கட்டிங் போடுவாங்க, மெஷர்மெண்ட் மட்டும் எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்போ வந்து ப்ளவுஸ் மட்டும்தான், சுடிதார்லாம் அங்கே எதுவும் சொல்லித்தரல, ப்ளவுஸ் மட்டும்தான். அந்த +1 +2 ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ்னால் அந்த ப்ளவுஸ் கட்டிங் மட்டும் இருக்கும். ப்ளவுஸ் கட்டிங் அது எப்படி தைக்கிறதுன்னு ஓரளவுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. அது இல்லாமல் இந்த குட்டீஸ் ஃப்ராக்லாம் இருக்குங்க இல்லையா, அந்த அம்பர்லா ஃப்ராக்லாம் அப்பயே இருந்துச்சு. அப்போயே நான் அதை படித்து எனக்கு ஞாபகம் இருக்குது. அந்த மாதிரி சின்ன சின்ன ஃப்ராக் ஐட்டம் வந்து வாரத்துக்கு ஒரு நாள் குட்டி குட்டியாக தான் செய்வோம். அந்த பெருசாலாம் இல்லை, சும்மா அந்த மினியேச்சர் செய்வோம்ல, அந்த மாதிரி குட்டி குட்டியாக செய்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும்தான் வந்து அப்போ படித்தோம், ஓகேங்களா. அப்போ வந்து இந்த வாரத்துக்கு ஒரு நாள் போய் மிஷினில் உட்காந்து தைக்கிறது அது ஓரளவுக்கு எனக்கு பழகிடுச்சு. அதேமாதிரி பார்த்திங்கன்னா அப்பா வந்து டைலராக இருந்தாங்க முன்னாடி. நான் ஒரு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற வரைக்கும், அப்பா கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியிலேருந்து நான் பிறந்து ஒரு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போகிற வரைக்கும் அப்பா டைலராக இருந்தாங்க. அப்பா ஜென்ஸ்க்கு லேடிஸ்க்கு எல்லாத்துக்கும் சூப்பராக தைப்பாங்க. மெயினில் ஒரு ஷாப் வச்சு தான் ரன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து வீட்டில் வந்து 4 பசங்க.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அந்த ஒரு இன்கம்மை வச்சு குடும்பத்தை வந்து ரன் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு அந்த டைலரிங் ஒர்க்கை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு வேறு ஜாபுக்கு வந்து போயிட்டாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அப்பா எல்லா மிஷினும் விற்றுட்டாங்க. ஆனால் வந்து ஒரே ஒரு ஓவர்லாக் மிஷின், ஒரே ஒரு நார்மல் மிஷின் மட்டும் ஞாபகமாக வந்து வீட்டில் வச்சுருப்பாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அப்பா வந்து அங்கே வேலைக்கு போயிட்டு வரதுனால தைக்கலாம் மாட்டார். வருஷத்துக்கு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா எண்ணெய்லாம் ஊற்றி க்ளீன் பண்ணி வைப்பார், ஏன்னா மிஷின் வேஸ்ட் ஆகிடும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது எப்பயாவது வந்து சும்மா தச்சு பார்ப்பார், ஒரு நாள் மட்டும் உட்காந்து ஃப்ரீயாக இருக்கும்போது. ஆனால் வீட்டில் மிஷின் இருந்தது. நான் அந்த +1 +2ல் பார்த்தீங்கன்னா அந்த கிளாஸ் போனதுனால ஓரளவுக்கு எனக்கு மிஷின் ஓட்ட தெரிஞ்சிச்சு. அந்த 10th போகும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த புடவை ஓரடிக்கவே வராது. எனக்கு முறுக்கி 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 தான் அடிப்பேன். அந்த புடவை ஓரடிப்பேங்க இல்லையா, அது கூட எனக்கு சுத்தமாக வராது. ஓரளவுக்கு இந்த +1 +2ல் அந்த வாரத்தில் ஒரு நாள் போனாலும் அதில் இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனால அதை நான் நல்லா கற்றுக்கிட்டேன். ப்ளவுஸ்லாம் தைக்கலாம் தெரியாது, ஆனால் இப்படி தான் கட் பண்ணணும், இப்படி தான் தைக்கணும்னு சும்மா ஒரு ஐடியா மட்டும் இருந்தது. அதுக்கப்புறம் வீட்டில் பார்த்தீங்கன்னா நான் அந்த மிஷினை நானே வந்து அப்பா சர்வீஸ் பண்ணி வைப்பாங்களா, எப்போயாவது வந்து ஓரடிக்கிறது, டாப் மட்டும் பிடிக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைலாம் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ப்ளவுஸ் கூட ட்ரைலாம் பண்ணல. அதுக்கப்புறம் அந்த +1 +2 பண்ணப்போ ஒரே ஒரு ப்ளவுஸ் ட்ரை பண்ணேன். அம்மாவுக்கு தான் தைச்சி கொடுத்தேன். அம்மா வந்து சுத்தமாக நல்லாவே இல்லடி, கப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா கப் ஷேப்பு கிட்டே பார்த்தீங்கன்னா அது போடுவாங்க, போட்டு ஒரு 5 நிமிஷம் படுத்தாங்கன்னா ஃபுல்லாக மேலே ஏறிக்கும், ஷோல்டரெல்லாம் இறங்கிடும். அதனால் நான் ஒரு நேரம் தைச்சி கொடுத்து அம்மா இந்த மாதிரி சொன்ன பிறகு எனக்கு அந்த தைக்கிற இன்ட்ரெஸ்ட்டே போயிடுச்சு. ஓ, நம்மளுக்கு ப்ளவுஸ் சுத்தமாக வரல, ப்ளவுஸ்லாம் தைக்கவே கூடாதுன்னு சுத்தமாக அதை அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா +1 +2 முடிச்சதுக்கு அப்புறம் டீச்சர் ட்ரைனிங் பண்ணேன். ஒரு 2 வருஷம் டீச்சர் ட்ரைனிங் பண்ணேன். அதில் சுத்தமாக டச்சே இல்லை. டைலரிங் எனக்கும் எந்த ஒரு டச்சும் இல்லை. ஃபுல்லாக டீச்சர் ட்ரைனிங் அந்த வேலையை அப்படியே போயாச்சு. அதுக்கப்புறம் டீச்சர் ட்ரைனிங் முடிச்சுட்டு ஒரு 2 வருஷம் இங்கே முடித்தேன். டிடிஎட் தான் முடித்தேன் 2 வருஷம். அதை முடித்தோடனே பார்த்தீங்கன்னா மறுபடியும் பிஏ பண்ணலான்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் பிஏ பண்ணேன். அந்த பிஏ பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக எல்லாருக்கும் இருக்குங்க இல்லையா, அப்போ பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் தான் ஃபுல்லாக, டாப்பும் இருந்துச்சு, ரெடிமேட் டாப்பும் இருந்தது. ஆனால் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் துணி எடுத்து தைச்சி தான் போடுவாங்க. அது முக்கியமாக நான் பார்த்தீங்கன்னா காலேஜ் சேர்கிறதுக்கு முன்னாடி நான் துணி எடுத்து தான் தைச்சி தான் போட்டு தான் காலேஜுக்கெலாம் போயிருக்கேன். அதுக்கப்புறம் பசங்க கூட பழக பழக அவங்களாம் எடுக்கிறத பார்த்துட்டு நானும் கொஞ்சம் மெட்டீரியல்லாம் எடுத்து, அதாவது நார்மல் டாப்லாம் எடுத்து போட்டிருக்கேன். அப்போ என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஆனால் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா துணி எடுத்து தான் தைக்கிற மாதிரி ஆச்சு. இப்போ தையல் கூலி பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாகலாம் இல்லை, ஆனால் அன்னைய ரேட்டுக்கு அந்த அமௌண்ட் அதிகம். எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா 2011 10 அந்த ரேஞ்சில் சொல்கிறேன். 11 11 இருக்கும் அப்படி சொல்கிறேன். அப்போ பார்த்தீங்கன்னா டைலரிங் அந்த சார்ஜ் பார்த்தீங்கன்னா சுடிதாருக்கு பார்த்தீங்கன்னா 120 ரூபா 130 ரூபா தான் எங்கள் ஊரில். வில்லேஜ் நல்லா வில்லேஜ், அங்கே 120 ரூபா 130 ரூபா. ஆனால் அந்த 130 ரூபா அன்னைய ரேட்டுக்கு அது ஒரு இப்போ ஈக்குவலாக இருக்கிற அமௌண்ட்டுக்கு அது நல்ல அமௌண்ட்டு தான், ஓகேங்களா. அப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் சித்தி தான், அதாவது பங்காளி வீடு சொல்லுவாங்க, அது மாதிரி ஒரு சித்தி தான் வந்து தைச்சிட்டு இருந்தாங்க.
எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக நான் அவங்கக்கிட்ட தான் போய் மெட்டீரியல்லாம் எடுத்து எடுத்து போய் தைப்பேன். அவங்க வந்து வீட்டில் தைப்பாங்க. நான் என்ன பண்ணுவேன், வீட்டுக்கு எடுத்துன்னு போய் அவங்ககிட்ட சுடிதாரை கொடுத்துட்டு பேசிகிட்ருக்க சொல்லுவாங்க. நான் தைக்கிறேன், நீ பேசிகிட்டே இருப்பா, தனியாக இருக்கேன்னு சொல்லுவாங்க. அதனால் அவங்க கட் பண்ணி தைச்சிட்ருப்பாங்க. அது பார்க்கும்போதே எனக்கு ஓரளவுக்கு புரிய ஆரம்பிச்சிச்சு. ஃபேண்ட்டை மடிக்கிறது, டாப்பை மடிக்கிறது ஓரளவுக்கு புரிய ஆரம்பிச்சு. எனக்கு தான் கொஞ்சம் தைக்க தெரியும் இல்லையா, அந்த +1 +2ல் ஓரளவுக்கு பழகியிருக்கேன். இப்படி தான் மடித்து தைக்கணும் போன்றதெல்லாம் தெரியுது எனக்கு. அதெல்லாம் ஓரளவுக்கு புரியுது. ஆனால் வந்து எனக்கு பாதி புரிஞ்ச மாதிரி அவங்க மடிக்கிறதெல்லாம் பார்த்தா பாதி புரியுது, பாதி புரியாத மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் தைக்கும்போது நான் அதை அப்படியே அவங்க பேசிகிட்டே இருக்கானா, பேசிகிட்டு இருந்தாலும் என் கண்ணு ஃபுல்லாக அவங்க எப்படி மடிக்கிறாங்க, எந்த இடத்துல எப்படி திருப்புறாங்க, இதே தான் என் கண்ணு பார்த்துட்டே இருக்குது. நான் வாட்ச் பண்ணுறது அவங்களும் வாட்ச் பண்ணாங்க தான். சித்தின்றதுனால அந்த அளவுக்கு எதுவும் சொல்லலை. நான் நல்லா வாட்ச் பண்ணிகிட்டே இருந்தேன். ஒரு சுடிதார் கொடுத்தேன், 2 சுடிதார் கொடுத்தேன், மூணாவது சுடிதார்லாம் கொடுக்குறது எனக்கு மனசே இல்லை. என்னடா இது, ஓரளவுக்கு நம்மளே ட்ரை பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சரி ஓகே, எனக்கு ஒரு மைண்டில் ஒரு எண்ணம் வந்துச்சு, நம்ம ட்ரை தான் பண்ணி பார்ப்போம், நம்மளோட ட்ரெஸ் தானே, அது வேஸ்ட்டானாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணேன். அப்போ என்கிட்ட மிஷினே சுத்தமாக இல்லை. அப்பாவோட மிஷினுமே வந்து நல்லா ரிப்பேர் ஆகிடுச்சி. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த சித்திக்கிட்ட தான் போய் கேட்குறேன், இது வந்து சர்வீஸ் பண்ணலாம் எங்கே விட்றதுன்னு. அப்போ அவங்க கடலூரில் ஒரு இடத்துல சொன்னாங்க, சர்வீஸ் இங்கே பண்ணுப்பா நல்லா இருக்குன்னு. நான் சர்வீஸ் பண்ணி வீட்டில் வந்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஒரே ஒரு சுடிதார் தான், இதுதான் லாஸ்ட்டாக அவங்ககிட்ட கொடுக்குற மாதிரி இருக்கணும், ஆனால் எல்லாத்தையும் ஓரளவுக்கு கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுவேன்னா, அவங்க போய் அவங்க அந்த ஃபேண்ட்டை மடிக்கிறாங்க இல்லையா, நாலாக மடிக்கிறது ரெண்டாக மடிக்கிறது, இது எல்லாத்தையுமே அங்கே பார்த்துட்டே இருப்பேன், பேசிகிட்டே இருப்பேன். உடனே வீட்டுக்கு வந்துடுவேன். வீட்டுக்கு வந்துட்ட பிறகு ஒரு நார்மல் ஒரு பேப்பர் இருக்குங்க இல்லையா, நோட்டில் இருக்கிற பேப்பரை கிழிச்சிட்டு அவங்க ஃபேண்ட்டை எப்படி மடித்தாங்களோ அதேமாரி மடித்து பார்ப்பேன். மடிச்சுட்டு அந்த ஃபேண்ட்டு கட் பண்ணுறோம் இல்லையா, மினியாக சின்னதாக கட் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி அவங்க எப்படி கட் பண்ணாங்களோ அதே சேமில் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதேமாரி டாப்பையுமே அவங்க கழுத்தை எப்படி கட் பண்ணாங்க, அந்த ஷேப் எப்படி எடுத்தாங்க, ஓப்பன் கிட்ட எப்படி கட் பண்ணாங்கன்றதெல்லாம் நான் நல்லா பார்த்துனே இருப்பேன். அதேமாரி சேமாக வந்து வீட்டில் பேப்பரை வந்து மடித்து மடித்து போட்டு போட்டு நான் வந்து கட் பண்ணி கட் பண்ணி ஷேப் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஓரளவுக்கு எனக்கு தெரியுது, இப்படி தான் மடிக்கிறாங்க, இப்போ தான் தைக்கிறாங்க, தைக்கிற நாலேஜ் ஓரளவுக்கு இருந்தனால சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு டாப், காட்டன் டாப்பில் தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணேன். நார்மல் டாப்பில் போகல, காட்டன் டாப்பை எடுத்து அவங்க எப்படி வந்து நம்ம மடித்து பேப்பர் கட்டிங் போட்டு வச்சுருந்தனோ அதே சேம் மெத்தடில் நான் ஒரு பேப்பர் கட்டிங்லாம் போடல, அதேமாரி ஃபேண்ட்டில் ஸ்ட்ரைட்டாக ஒரு கட்டிங்கை போட்டுட்டு தைச்சிட்டேன். ஃபேண்ட்டெல்லாம் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா நான் ஒரு 4-5 டாப் வந்து ஒரு செட்டு வந்து அவங்கள்ட்ட தைச்சிருக்கேன். அது 4-5 தைக்கும் போதுமே நான் நல்லா வாட்ச் பண்ண ஒரு எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அப்போல்லாம் வந்து இந்த யூடியூப்லாம் இருக்குது, பட் என்கிட்ட camera phone, normal button phone, அந்த அப்போல்லாம் அந்த பட்டன் ஃபோன் தான். மேரேஜ் ஆன பிறகு தான் நான் வந்து இந்த ஸ்மார்ட் ஃபோனே வாங்கினேன். நார்மல் பட்டன் ஃபோன் தான். அந்த யூடியூப்னால் எனக்கு என்னன்னே தெரியாது. அதனால் எல்லாமே கண் மட்டும்தான், கண் பார்த்தா கை செய்யும், அந்த மாதிரி தான்.
ட்ரை பண்ணேன். எல்லாமே கரெக்டாக வந்துச்சு. அந்த ஓப்பன் கிட்ட மட்டும் அந்த ஃபினிஷிங் வரல, அகலம் எடுத்துடுச்சு ரொம்ப. நம்ம கரெக்டாக அந்த ஷேப்பாக எடுப்போம்ல, அது தெரியல, கொஞ்சம் அகலமாகிடுச்சு. அப்புறம் என்ன ஃபால்ட் வந்துச்சு பார்த்தீங்கன்னா, கையெல்லாம் கரெக்டாக இருந்தது, நெக்கும் அதே மாதிரி கொஞ்சம் அகலமாகிடுச்சு, ஹைட்டும் இறங்கிடுச்சு. அதுக்கப்புறம் நான் ஷோல்டர் கொஞ்சம் பிடிச்சிக்கிட்டேன். மற்றபடி இது மிஸ்டேக் சொல்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு இல்லை. ஆனால் அந்த இதே நான் வந்து போட்டுன்னு தான் போனேன். போட்டுன்னு போனால் ஒன்றும் தெரியல, ஏன்னா நம்ம மேலே ஷோல்டரை பிடிச்சிட்டு இல்லைங்க இல்லையா, இடுப்புக்கிட்டே. அதுக்கப்புறம் தச்சு பார்த்தா லூஸ் இருந்துச்சு, கொஞ்சம் டைட் பிடிச்சிக்கிட்டேன். அதுக்கப்புறம் நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் எனக்கே என்னோடய டாப்பே பார்த்தீங்கன்னா, அதான் என்னோடய ஃபஸ்ட்டு டாப்பு பிளாக் கலரில் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, பிளாக் கலர் டாப்பு. அதுக்கப்புறம் ஒரு நார்மலாக இன்னொரு காட்டன் 2-3 எடுத்து நான் எனக்கு மட்டும் தச்சுக்கிட்டேன். இதான் நான் ஸ்டார்ட் பண்ணது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் எனக்கு ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் எனக்கு 2 தங்கச்சிங்க இருக்காங்க. அதுக்கப்புறம் எனக்கு என் தங்கச்சிக்கு ஒரு வயசு தான் டிஃப்ரெண்ட்டு. அவளோட ட்ரெஸ் நான் போடுவேன், என்னோடய ட்ரெஸ் அவள் போடுவாள். அதனால் 2 பேரும் மாற்றி மாற்றி போட ஆரம்பித்தா, அவளும் போடும்போது நல்லா தாண்டி இருக்குது, ஒன்றும் அந்தளவுக்கு தெரியல அப்படின்னுட்டா. அதுக்கப்புறம் ரெகுலராக தைக்க ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு என் தங்கச்சிக்கும் நான் தைக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் நாங்கள் 2 பேரும் போட்டுக்கணும். அப்புறம் எங்கள் சித்தி பசங்க, மாமி பசங்க எல்லாம் ஒரு 6 மாதம் 1 இயர் டிஃப்ரெண்ட் தான். எங்கள் ஒரு 6-7 பேர் இருக்கும் எல்லாருக்கும். அப்புறம் அவளுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு தைக்க சொன்னாலுங்க. அதான் ஒவ்வொரு ஒரு சுடிதாரில் இந்த மிஸ்டேக் இருந்துச்சு, அடுத்த சுடிதாரில் நான் அந்த மிஸ்டேக் வராமல் மட்டும் பார்த்துக்கிட்டேன். அதுக்கு அடுத்த ரெண்டாவது சுடிதாரில் எனக்கு சைடு கிட்ட, ஏன்னா இந்த சுடிதார் அப்படியே போட்டு நான் அப்படியே மார்க் பண்ணி தைப்போங்களே, அந்த மாதிரி தான் பண்ணேன். ரொம்ப டெக்னிக்கலாக அப்படிலாம் இல்லை. அந்த டாப் அப்படியே மேலே போட்டு அப்படியே மார்க் பண்ணி அந்த ஃபிட்டிங்கை இந்த டாப்பில் எடுத்துன்னு வந்துட்டேன். அதனால் அதில் வந்த எந்த மிஸ்டேக்குமே செகண்ட் சுடிதாரில் எனக்கு வரல, ஓரளவுக்கு நீட்டாக தான் வந்துச்சு. அதனால் நான் அப்படியே ரெகுலராக வந்து எனக்கு தைக்க ஆரம்பித்தேன், என் தங்கச்சிக்கு. அப்புறம் வந்து எங்கள் சித்தி பொண்ணு, மாமி பொண்ணு, பெரியம்மா பொண்ணு இதெல்லாம் வந்து தைக்க ஆரம்பித்தோடனே ஓகே, வெளியில் ஒரு 130 ரூபா வாங்குறாங்களா, நான் 110 ரூபா 100 ரூபா வாங்கினேன் அப்போ சுடிதார் தைக்கும்போது. அந்த காலேஜ் செகண்ட் இயர் படிச்சுட்டு இது எனக்கு வாங்கும்போது எனக்கு ஓகேவாக இருந்தது. அதை நான் கண்டிப்பாக வாங்கிட்டு இருந்தேன். அப்படியே அது கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாக ஆரம்பிச்சது. எங்கள் பெரியம்மா பொண்ணு, மாமி பொண்ணு தாண்டி அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு, எங்கள் ஊரில் இருக்கிற காலேஜ் பசங்களாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிட்டே போச்சு. நான் தேர்ட் இயர் முடிக்கும்போது பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் இருக்கிற முக்கால்வாசி காலேஜ் பசங்களுக்கு நான் தான் தைச்சி கொடுத்தேன். அது மட்டும் இல்லாமல் என் கிளாஸில் கிளாஸ்மேட்லாம் இருப்பாங்க இல்லையா, என் ஃப்ரெண்ட்ஸுக்கு அந்த மாதிரி நான் நிறைய பேருக்கு தைச்சி கொடுத்தேன். என் ஃப்ரெண்ட்ஸோடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் நான் தைச்சி கொடுத்துருக்கேன். அப்போ வந்து எனக்கு நல்லா சூப்பராக ஃபினிஷிங் வந்துச்சு. அதேமாரி நான் காலேஜுக்கு போனால் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா, அதான் யூடியூப்பில் எதுவும் இல்லைன்ட்டிங்களா, எல்லோரும் நெக்கையும் தான் நான் பார்ப்பேன். நான் சுடிதார் அழகாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நெக்கெலாம் அப்போ நிறைய டிசைன் டிசைனாக போடுவாங்க. நான் எல்லார் நெக்குமே நோட் பண்ணுவேன், பேசினே இருப்பேன். யாருன்னே தெரியலனா கூட அவங்களுடைய கழுத்தையே தான் பார்த்துட்டு இருப்பேன். இது மாடலு சூப்பராக இருக்கேன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுவேன், கிளாஸுக்கு போன உடனே ஒரு பேப்பர் எடுத்து அந்த நெக்கை அதேமாரி வரைஞ்சி வச்சுப்பேன். என்ன ஆச்சுன்னா, எனக்கு ஒரு நெக்கை பார்த்தேன்னா இது இப்படி தான் ஓரளவுக்கு தைக்க தெரிஞ்ச பிறகு அது எல்லாருக்குமே தெரியும், இந்த டிசைன் இப்படி தான் தைக்கணும்னு ஒரு ஐடியா வரும். மார்க் மட்டும் பண்ணி பண்ணி வரைஞ்சி வரைஞ்சி வச்சுப்பேன். அதை வந்து வீட்டில் போயிட்டு நல்லா பெருசாக ஒரு பேப்பரில் வரைஞ்சி வச்சுப்பேன்.
யாராவது தைக்கிறவங்க வரும்போது இந்த மாதிரிலாம் இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு. ஆனால் எல்லா சுடிதார்லையும் நான் டிசைன் பண்ணாமல் யாருக்கும் கொடுத்ததே இல்லை. எம்டி நெக்காக கொடுத்ததே இல்லை. எல்லாருக்குமே டிசைன் பண்ணி மட்டும்தான் கொடுத்துருக்கேன். அதுதான் எனக்கு ஆர்டர் அதிகமாக வர்றதுக்கு காரணமாகவும் இருந்தது. அது பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்டிச் பண்ணேன். இது பார்த்தீங்கன்னா நான் காலேஜ் வரைக்கும் தான் ஸ்டிச் பண்ணேன். ப்ளவுஸ் ஆனால் நான் தைக்கவே இல்லை, ப்ளவுஸ் தைக்கவே இல்லை. சுடிதார் மட்டும்தான் நல்லா பீக்கில் போயிட்டு இருந்துச்சு. ஒரு தீபாவளிக்கெலாம் பார்த்தீங்கன்னா அப்பயே பார்த்தீங்கன்னா அந்த இதுலேயே நான் 7000 8000 வரைக்கும் சம்பாதிச்சேன். புதுசாக ஃபோன் நானே வாங்கினேன். ஒரு சின்ன ஃபோன் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு 2000 3000 ரூபாய்க்கு நானே ஃபோன். அப்போ 2000 3000ன்றது அதிக காசு. அப்போ நான் எனக்கு ஃபோன் வாங்கினேன். என்னுடைய பர்சனல் எல்லா செலவும் அதில் பார்க்குற மாதிரி நல்ல இன்கம் எனக்கு. காலேஜ் படிக்கும்போது ஒரு பெரிய இன்கம்னால் எனக்கு அது மட்டும்தான். இதோடைய வீடியோ ஃபுல்லாக முடிஞ்சு பார்ட் 2வில் மித்ததெல்லாம் சொல்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணு.